இன்னைக்கு ஆடி மாதம் பிறந்திருக்குதுங்க. ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த ஒரு மாதமாக உள்ளது. ஆடி மாதத்தோட ஸ்பெஷல் என்ன? ஆடி மாதத்துல வரக்கூடிய அந்த அமாவாசை, அதுக்கு எப்ப எப்படி வந்து தர்ப்பணம் கொடுக்கணும், சோ என்னென்ன பண்ணணும் இந்த ஆடி மாதத்துல, ஆடி மாதத்துல நல்ல விடயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க, இப்படி நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப அழகா பதில் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம கூடவே பயணிக்கக்கூடிய ஜோதிட சிகாமணி Susa சுப்பிரமணியம் அவர்கள் தான். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக ரீதியில சந்தேகம் இருக்குன்னா அவங்களுடைய போன் நம்பர் நான் கொடுக்கிறேன், கால் பண்ணி டைரக்டா பேசுங்க. ஜாதகம் பார்க்கணும்னா நிச்சயமாக நீங்க தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்கலாம். அக்யூரேட்டா சொல்லக்கூடிய ஒரு பர்சனின். சுவாமி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஆடி மாதம் வந்து பிறந்திருக்குது. ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன? ஆடி அமாவாசை பற்றி நாம ஒரு பதிவு ஒண்ணு போடலாமா?
ஆ பேஷா போடலாம், பேஷா போடலாம், பேஷா போடலாம். வந்து மாதங்கள் மொத்தம் பன்னெண்டு. பன்னெண்டுல வந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த பன்னெண்டு மாதங்கள் இருக்குது. பன்னெண்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இது. இந்த ஜாதகத்தில் உள்ள சில பேருக்கு டேட்டா பார்த்து பார்த்தோம்னா ரெண்டு ஒன்று மூணு இருக்கும். பன்னெண்டாவது டேட்டு பிறந்திருப்பாங்க, ரெண்டு ஒன்று மூணு சூப்பராக இருப்பாங்க. அவங்க கையில் எப்போதுமே காசு பணங்கள் இருக்கும், பணங்காசு கஷ்டம் இருக்காது, நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. அதனால் பன்னெண்டுங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நம்பர் தான். அமாவாசையில் வந்து மூணு அமாவாசை முக்கியமான அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த புரட்டாசி மாதம் வர அமாவாசை தான் மாலைபட்ச அமாவாசைம்போம். அதை பற்றி நம்ம அடிப்ப அது அந்த மாலைபட்சத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். அது ஒரு முக்கியமான அமாவாசை. அதே போல் தை அமாவாசை. ஆடி அழைக்கும் தை துடைக்கும் அப்படிம்பாங்க. அது என்ன ஐ ஐதீகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் அழைக்கும், காவேரியில் ஜலம் வரும். காவேரியில் ஜலம் வந்தோன்னா விவசாயம் நடக்கும். வீட்டுக்கு பிறந்த பொண்களை கூப்பிட்டு வச்சு அவளுக்கு வெத்தலை பாக்கு சீரெல்லாம் கொடுத்து வச்சு ஆடி சீரெல்லாம் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ மக்கள் சந்தோஷமாயிடும், காவேரியில் ஜலம் வந்துடுத்தோ விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விவசாயம் பண்ணி சந்தோஷமாக அவங்களுக்கு உண்ட வருமானத்தை ஈட்டிக்கிறதுக்கு உண்டான முதல் மாதம் அது. அதனால ஆடி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். ஆவேரி ஆடி மாதங்கிறது காவேரி, காவேரி தாய், அங்கே தான் ஜலம் உருவாருது. அதனால தான் ஆடி மாதம் வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம் எந்த அளவுக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சுபிட்சம் சுபிட்சம். இந்த கோவிலு கிடையாது, சில பேர் புரட்டாசி மாதம் தான் பெருமாள் கோவிலுக்கு போகணுமோ அதெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த மாதம் எந்த கோவிலுக்கு வேணாலும் நீங்கள் போகலாம். ஆடி மாதத்துல கோவிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அம்மன் வந்து அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள். அம்மன் சந்தோஷமாக இருக்கும்போது குபேரர் வந்து அம்மனை பார்க்கறதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனால எப்பெல்லாம் அம்மன் சந்தோஷமா இருக்காளோ அப்பெல்லாம் குபேரர் வந்து பார்ப்பார். குபேரரை பற்றி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். குபேரர் வந்தாலே வீட்டுக்கு செல்வம் வந்துடும். மகாலட்சுமி வரா, குபேரரும் வரா, ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமை மட்டும், ஆடியில வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப விசேஷம். தை மாதம் செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாசத்துல மட்டும் நீங்க சா வீட்டில் விளக்கேற்றணும் அவசியம் கிடையாது. வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றணுங்கிற அவசியம் கிடையாது.
இந்த ஆடி மாசத்துல காத்தால பிரம்ம முகூர்த்தத்துல ஏந்துட்டு நாலரைல இருந்து அஞ்சரை மணிக்குள்ள வாசப்படியை தெரிச்சு கோலம் போட்டுட்டு வாசல்ல ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு சாயரஷம் ஆறு மணிக்கு அதே போல வாசல்ல விளக்கேத்தி வச்செல்லாம் லட்சுமி கடாட்சியம் உண்டாகி கஷ்டங்கள் தீரும். அம்மன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுனால அம்மன் வந்து அப்படியே உலா வருவாளாம். இருபத்தெட்டு இருபத்தொன்பது நாள் ஆடி மாசத்துல அத்தனை நாளுமே வாசல்ல வந்து காவீட்டு கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். காவீட்டு கோலம் போட அம்மன் எவனை பார்த்துன்னு போவாளாம், அப்போ நம்மளை வழிபடுறாவா. காவிங்கிறது அம்மனுக்கு உகந்தது தான் அந்த சிகப்பு கலர். அதனால அம்மன் என்ன பண்ணுவாளாம், நம்மளை கோலம்ட்டு நம்மளை வரவேற்கிற அந்த ஆத்துல நம்ம பக்தர் இவரு, இவாளுக்கு நம்ம கடாட்சியம் கொடுக்கணும், கடாட்சியம் கொடுத்துட்டு போவா. அதனால ஆடி மாசம் வந்து அவ்வளோ விசேஷமான மாசம். சில பேர் சொல்லுவா ஆடி மாசம் ஒன்றும் பண்ணக்கூடாது, ஆடி மாசம் புரட்டாசி மாசம்லாம் வந்துருமாங்க. அதெல்லாம் தவறான ஒரு செய்திகள். அது ஆடி மாசம் லாட்டரி சீட்டு வந்தால் வேண்டாம் நான் சொல்லிடுவோம். இல்லை ஆடி மாசம் ஒரு வேலை வருது, அப்பா உனக்கு ஒரு வேலை கிடைக்குதுப்பா, நான் ஆடி மாசம் எனக்கு வேலை வேண்டாம் சார், நான் அடுத்த மாசம் ஜாயின் பண்ணிக்கிறேன் நான் சொல்லுவேன். அது ஏன் இப்படி ஆடி மாசம் எல்லாம் கூடாதுன்னா, ஆடி மாசம் விவசாயத்துக்கு, அப்பெல்லாம் அந்த காலத்துல விவசாயம் தான் முக்கியம், விவசாயத்துக்கு ஏற்ற மாசம். இந்த மாசமே கல்யாணம் வந்துச்சுன்னா கல்யாணத்துல மூணு நாள் வேஸ்ட் ஆகிடும், கிரகப்பிரவேசத்துல அஞ்சு நாள் வேஸ்ட் ஆகிடும். அப்போ விவசாயம் பண்ண முடியாது. அதுக்காக மக்கள் வந்து அப்படி சொன்னா கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படி சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து குழந்தையில காத்தால எழுந்துட்டு கோயிலுக்கு போனா போகாது, ஏ கோயிலுக்கு போனா மார்க் நிறைய வரும்டா, நீ நினைச்ச காலேஜில் சீட்டு கிடைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆ.
ஐயரு கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடி கோயில் வாசல்ல போய் நிற்பாங்க. இப்போ இந்த முருகர் கோவில் தான் இவ்வளோ கூட்டம் வந்து என்ன காரணம்? ஏதோ செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகர் கோயிலுக்கு போனால் விசேஷம்னு உடனே கோவில் ஐயர் ஏந்திரிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க கோயில் வாசல்ல உட்காந்துருக்காங்க. எப்படி அந்த டாஸ்மார்க்கை திறக்கிறதுக்கு முன்னாடி உட்கார்ற மாதிரி அந்த கோயில் வாசல்லையும் உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால வந்து ஆடி மாதம் பேஷாக எல்லா கோயிலுக்கும் போகலாம். ஆடி மாதம் எவ்வளோ கோயிலுக்கு கோயிலோ நீங்கள் எல்லா கோயில் டிஃப்ரெண்ட் ஆஃப் பக்தர்கள், எந்த கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு, பிள்ளையார் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு, பாபா கோயிலுக்கு, எல்லா கோயிலுக்குமே போகலாம். ஆடி மாதம் அவ்வளோ விசேஷம். அதே போல் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு ஆற்றுல விளக்கேற்றி ஏதாவது ஒரு சுமங்கலிகளை கூப்பிட்டு அவளுக்கு வெத்தலை பாக்கு, கண்ணாடி வளையல், வெள்ளி வளையல், தங்க வளையலாம் ஊ ஊதம் கிடையாது, கண்ணாடி வளையல் தான் சுமங்கலிகளுக்கு ஏற்றது. உங்களால் முடிஞ்ச ரெண்டு கண்ணாடி வளையல் வெத்தலை பாக்கு வச்சு ஒரு வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஒரு ரூபாய் காயினை வச்சு ஆற்றுக்கு சுமங்கலிகளை வர சொல்லி நமஸ்காரம் பண்ணி அமிச்சிடலாக்க உங்கள் ஆற்றுக்கு சரஸ்வதி லட்சுமி வந்துட்டு போனதாக ஒரு ஐதீகம்.
ம்.
வந்துட்டு நீங்கள் வந்து வந்தது மனுஷா கிடையாது, அவள் தெய்வம் தான் அவங்க ஆற்றுக்கு வந்திருக்கா. அதனால வெள்ளி செவ்வாய் ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி அதே போல் பண்ணலாம், ரொம்ப விசேஷம். அதே போல் உக்கிரகமாக உள்ள கோயில்களுக்கு வெள்ளிக்கிழமை கரெக்டாக அந்த பன்னெண்டு மணி லெவலில் போயிட்டு நீங்கள் ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டு அந்த ஒரு இளநீர் வாங்கி அந்த அம்பாளுக்கு உச்சிகால பூஜை பண்ணுவா. அப்போ கொடுத்தேன்னாக்கா அவ்வளோ விசேஷமாக இருக்கும். கல்யாண தடை நீங்கும், வந்து குழந்தைகளுக்கு லட்சுமி கடாட்சியம் சரஸ்வதி கடாட்சியம் உண்டாகும், ஆற்றுல கடன் தீரும், வியாபாரம் ஓஹோன்னு ஓடும். ஆடி மாதம் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போய் பாருங்க, அவ்வளோ இதாக இருக்கும். இந்த கூழு ஊத்துறதுங்கிறது சென்னையில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா ஊர்லேயுமே இருக்குது. சென்னையில் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது. நம்ம ஊரில் வந்து இங்கே கூழ் ஊற்றுமாங்க, நம்ம ஊரில் கஞ்சி ஊற்றுறாங்க, கோயிலில் கஞ்சி ஊற்றுறாங்கம்பாங்க. அவ்வளோ விசேஷம். அதனால உங்களால் முடிஞ்சது பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு எல்லாம் பண்ணுங்க, சகல சௌபாக்கியங்கள் உண்டாகும். இந்த ஆடி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். இந்த அமாவாசையை விட்டுடாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த அமாவாசை வந்து ஓடுற ஜலங்கள் ஸ்ரீரங்கம், இது நம்ம திருவையாறு, கும்பகோணம், மாயவரம், அப்புறம் வந்து அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா வந்து பாபநாசத்தில் பண்ணலாம். இந்த பக்கம் வந்தாக்கா சேலத்தில், கோயம்புத்தூர்ல ஓடுற ஜலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பண்ணுவோம். அப்படி ஓடுற ஜலம் எங்கள் ஊரில் இல்லை சார். இப்போ இப்போ ஒரு பத்து வருஷமா பகவான் மணியத்தில் காவேரியில் கரெக்டாக ஜலம் வந்துடுறது. அதனால ஒன்றும் கவர் கிடையாது. நீங்கள் திருச்சியில் ஆரம்பிச்சேன்னாக்கா உங்களுக்கு பொறையாறு வரையும் நிறைய காவேரி அப்படியே ஓடிண்டே வருது. அகண்ட காவேரி, குருண்ட காவேரி, கடைசியில் மாயத்தில் வந்து குறுகி அது வந்து அப்படியே போய் பொறையாறு வழியாக போய் சமுத்திரத்தில் கலந்துடுறது. அதை ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு விசேஷமான கோவில் இருக்குது. கார்த்திகை மாதம் ஆச்சுன்னா ஸ்ரீவாஞ்சியம் போகணும். ஐப்பசி மாதம் ஆச்சுன்னா மாயவரத்தில் போயிட்டு நீங்கள் அந்த லாகடத்தில் ஸ்நானம் பண்ணணும். அதே போல் புரட்டாசி மாதம் ஆச்சுன்னா நீங்கள் வந்து இதுக்கு போகலாம், நம்ம திருவெண்காடு. அங்கே வந்து மூன்று நாலு நவகிரகங்களுக்கு மோட்சம் கிடைச்ச இடம். அங்கே போனால் உடம்புல வியாதி வராது. காசிக்கு போக முடியும், அங்கே போனால் கர்மாக்கள் நீங்கும். அதே போல் கோயிலுக்கு போகலாம். இந்த பார்த்துட்டு உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடாதீங்க. இதை பார்த்துட்டு ஒரு பத்து பேருக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நிறையா ட்ரிப்பு நான் சொல்லியிருக்கேன். இதை எந்த அளவுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கர்மாக்கள் போகும். எப்படி உங்கள் கர்மாக்கள் போகும்னா, சில பேர் ஆடி மாதம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் உட்காந்துருப்பா. ஆடி அமாவாசையுடைய தாத்தர்பியம் தெரியாமல் இருப்பா. அவளுக்கெல்லாம் நீங்கள் சொல்லும் போது என்ன ஆகிடும், பரவாயில்லப்பா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அமிச்சார்ப்பா நல்லா இருக்கணுமா, அதை பார்த்து நான் அந்த கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். ஆடி மாதம் டெய்லி ஒரு கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். மாலை போட்டால் தான் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. மாலை போனாட்டா கூட கோயிலுக்கு போகலாம். நிறைய பேர் பார்த்துருக்காங்க, மாலை போட்டால் கரெக்டாக காத்தால கோயிலுக்கு வந்துடுவாங்க அஞ்சு மணிக்கு. அப்புறம் அடுத்த நாள் நம்ம கூப்பிட்டா கூட வாப்பா ஆத்தி பார்த்துட்டு போப்பான்னா, இல்லை இல்லை வந்தால் பாவம்னு நினச்சிட்டு அப்படியே போயிடுறாங்க. அது தப்பு. அது நம்மளுக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுத்து ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காம இருந்தா போறோமா? இல்லை ஆற்றுல அம்மா வந்து ஒரு நாளைக்கு நல்லா சாம்பார் குழம்பு கறியோட சாப்பாடு போட்டுட்டு ஒரு நாளைக்கு தயிர் சாதத்தை போட்டு அமிச்சா போவேலா? போக மாட்டேன். அதே மாதிரி தான் மாலை போட்டால் மட்டும் டெய்லி காத்தால கோயிலுக்கு போகணும், மீதி நாளில் போகணும்னு இருக்கக்கூடாது. டெய்லியே போகணும். எந்த அளவுக்கு நம்ம சுவாமிகிட்ட போய் சரண் அடைகிறோமோ, நம்ம கேட்கவே வேண்டாம். நீங்க போய் சரண் அடைஞ்சாலே அவரே உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும், எதுக்காக வந்திருக்கான் ஏன் வந்திருக்கான் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சு அவரே பண்ணுவார். அதனால நம்ம கார்த்திகை மாதம் மட்டும் தான் போகணும், ஆடி மாதம் மட்டும் தான் போகணும். புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பார்த்தோம்னா பெருமா கோவிலில் ரோடு வரையும் கியூ நிற்கும். அதே திங்கக்கிழமை போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்றதுக்கே ஆள் இருக்காது. அவ நினைச்சிருக்காங்க புரட்டாசி மாதம் மீதி மாதம் அந்த கோயிலுக்கு போனா பாவம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. எல்லா கோயில்களுக்கும் எப்போதுமே போகணும். அதனால இந்த ஆடி மாதம் அமாவாசையை விட்டுடாதீங்க. எந்த ஓடுற ஜலம் இருக்கோ பண்ணுங்க. அப்படி ஓடுற ஜலம் இல்லாட்டாக்கா பக்கத்தில் உள்ள குறுங்காலீஸ்வரர், குசலபுரீஸ்வரர் கோவில், சிவன் கோவில், அம்மன் கோவில், எல்லா கோவில்லையும் போயிட்டு அங்கே அர்ச்சகர் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்து பண்ணுங்க. இல்லை குழந்தைகள் இல்லை, எனக்கு வந்து ஹஸ்பண்டு கிடையாது, குழந்தைகளும் கிடையாது, பொம்நாட்டிகள் கூட என்ன பண்ணலாம், இப்போ பச்சரிசி, வெல்லம், அரிசி, வாழைக்காய், வாங்கி பக்கத்துல எந்த ஐயர் இருக்காரோ ஐயர்கிட்ட கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். அது பண்ணாலே பிருதுக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். பிருதுக்களுடைய ஆசீர்வாதம் தான் எந்த கிரகங்களும் ஒன்றும் பண்ணாது. எல்லா கிரகங்களும் நல்லா வந்து பிருதுக்களுடைய ஆசீர்வாதம் வராட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது. சில பேர் சொல்லுவார், சார் திருப்பதிக்கு நான் நூறு தவணை போயிட்டேன், ஐயப்பன் கோயிலுக்கு மாசம் மாசம் போறேன், ஆனா எனக்கு கஷ்டம் தீரல சார். உங்க அப்பா படம் வீட்டுல இருக்கா? எங்க அப்பா படம் நான் ஏன் சார் மாட்டினா? அவர் எனக்கு காசு பணமே எதுவும் வச்சுட்டு போகல சார். அவர் வச்சுட்டு போல, அந்த அதை பண்ணாதனால கர்மா உனக்கு வந்துருது. அந்த கர்மா தான் உன்னை வந்து ஆட்டி படைக்கிறது. அதனால பிருதுக்களுக்கு கரெக்டாக பண்ணுங்க, அமாவாசைகளை கரெக்டாக பண்ணுங்க. அமாவாசை காத்துல இருந்து வீடு வாசலை தீ தீ பெருக்கி எல்லாம் வச்சுட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் கோலம் போடணும். காத்துல எதுவும் கோலத்தை போட்டக்கூடாது, தர்ப்பணம் பண்ணணும். தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில எண்ணெய் தடவிக்க கூடாது. இதெல்லாம் பண்ணிட்டு நிறையா சாஸ்திரங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்துங்கோ. அதே போல் டெய்லி சாயிரஷ குழந்தைகளுக்கு இந்த ஜனவரி பிப்ரவரி சொல்லி கொடுக்குற மாதிரி திங்கள் ஞாயிறு திங்கள் செவ்வாய்ன்னு சொல்லிக் கொடுங்க. இருபத்தேழு நட்சத்திரம் சொல்லிக் கொடுங்க, பன்னெண்டு மாதங்களை சொல்லிக் கொடுங்க. உங்க பரம்பரையோடைய ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு சாமி கும்பிடுற முறை இருக்குது. குடும்பத்துக்கு குடும்பம் வித்தியாசம் இருக்கும். திருநெல்வேலி பக்கம் போனா ஒரு மாதிரி, தஞ்சாவூர் பக்கம் போனா ஒரு மாதிரி, வைத்தீஸ்வரன் கோயில் பக்கம் போனா அந்த மாதிரி இருக்கும். அந்த குடும்பத்துல உங்க தாத்தரி உங்க இருக்குல்ல, இப்ப இப்படிதான் சாமி கும்பிடணும், உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த ஐதீகத்தை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. காத்தால அஞ்சு மணிக்கு எதுனா இந்த இதுல கொண்டு போடணும், நம்ம இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போடணும். அதை போட்டோம்னா அடுத்தது பிஸ்மிலானில படிக்க வைக்கணும், அடுத்தது உடனே அமெரிக்காவுக்கு அனுப்பணும் இப்படின்னு பிளான் பண்றதுனால உங்க அடுத்த குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி பேரே தெரிய மாட்டேங்குது, குடும்ப பேரே தெரிய மாட்டேங்குது. காசு பணம் வேண்டியதுதான், காசு பணம் வாழ்க்கையில முக்கியம்தான். கடைசியில பிள்ளை சம்பாதிச்சுட்டு பிருதுக்களுக்கு ஒண்ணுமே பண்ணாம இருந்துட்டு அமெரிக்கால இருந்து போயிட்டு பையன் மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் அனுப்புவான். எதுக்குன்னா டாக்டருக்கு அதுல ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்துட்றேன், ஐம்பதாயிரம் ரூபாய் சாப்பாட்டுக்கு போதும். ஏன்னா ஒரு இட்லி தான் சாப்பிட்றேன், சர்க்கரை கூடாது, அரிசி கூடாது, புண்ணா கூடாது. ஏன் அப்படிதான் இருக்கணும்? அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. உங்க ஆத்திரவுடைய உங்க பரம்பரைக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குல்ல, எப்படி சாமி கும்பிடணும், அதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. பாடம் படிங்க. அந்த காலத்துல இன்டர்நேஷனல் ஸ்கூல்லாம் கிடையாது, படிக்க டாக்டர் இல்லையான்னு, இன்ஜினியர் இல்லையான்னு, அட்வொகேட் இல்லையான்னு. இதெல்லாம் விட அந்த காலத்துல அட்வொகேட் ரொம்ப சூப்பரா வழக்காடினாங்க. அந்த காலத்துல அட்வொகேட் எல்லாம் ஒரு கே ஜட்ஜ்மெண்ட் ஒன்று சொல்லிட்டாலும் நீங்க ஐநா சபைக்கு போனாலும் செல்லுபடி ஆகாது, அந்த அளவுக்கு ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்க. டாக்டர்கிட்ட போனெல்லாம் அஞ்சு நிமிஷம் ஆகும் டாக்டர். நீ நேத்தி என்ன சாப்பிட்ட, ராத்திரி என்ன சாப்பிட்ட, காத்தால என்ன சாப்பிட்ட, கையை பிடிச்சி பார்த்து காலை பிடிச்சி பார்த்து எல்லாம் பார்த்துட்டு தான் சொல்லுவா. இப்போ உள்ள டாக்டர் என்ன பண்ணாரு, போய் உட்கார்ந்த உடனே சார் தலையை வலிக்குதா பிளட் டெஸ்ட் எடுங்கிறா. ஆஸ்பத்திரியில என்னென்ன மிஷின் இருக்கோ அதெல்லாம் டெஸ்ட் எடுத்துருவாங்க. டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு கடைசியில என்ன சார் நான் கண்ணுக்கு தானே சார் சொன்னா, ஏன் சார் எல்லாம் எம்ஆர்ஐ எல்லாம் எடுத்தீங்க? எல்லாம் உன் சேஃப்டிக்கு தான்ப்பா எடுத்தேன், நான் மிஷின் வாங்கிட்டேனாப்பா, ஒரு ஒரு மிஷின் ஒரு கோடி ஒரு கோடி, அது வேற எங்க நான் கிளைம் பண்றது, உங்ககிட்ட தான் கிளைம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்றா, இதே போல போறா. அந்த காலத்துல தொண்ணூத்தி ஏழு வயசு இருக்கும் சுகர்னா, அப்பெல்லாம் சுகர் சொல்லுவோம், அதெல்லாம் பணக்கார வியாதிம்பா. கிராமத்துல சுகர் வந்து பணக்கார வியாதி. ஹார்ட் அட்டாக்னா ஒரு பதினெட்டு கிராமத்துல ஒருத்தருக்கு தான் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
வேற யாருக்கும் வராது. இன்னைக்கு இந்த பதினெட்டு கிராமத்துல ஒருத்தருக்கு தான் ஹார்ட் அட்டாக் இல்லை, ஒருத்தருக்கு தான் சுகர் இல்லை, மீதி எல்லாம் இருக்கு. காரணம் என்ன, அந்த குழந்தைகளுக்கு படிப்பு படிப்புன்னு போட்டு சரியான சாப்பாடு கொடுக்காம அதுகளுக்கு ஒரு பிரெட்டு அதை பிரெட்டை கொடுத்துட்டு நிறைய ட்ரிப்பு நீங்க அந்த சென்னையில பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கார்லயே சாப்பாடு ஊட்டின்னு போவா. என்னடா அதுன்னா சாப்பிட்றதுக்கு வீட்டுல டைம் இல்லையா, ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுது. அந்த குழந்தையில இந்த கார்ல என்னத்தை சாப்பிடும், என்ன விட்டமின்ஸ் இருக்கும், என்ன சத்து இருக்கும். அந்த காலத்துல தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா கையில சாணி போட்டு அலம்பணும், இல்லைன்னா சாம்பல் போட்டு தேய்க்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த கையில அந்த பிசு பிசுப்பு போகும். அப்படி இருந்தது. அப்படி குழந்தைகளும் சாப்பிட்டு ஆத்திர உழவாலும் பண்ணா. இன்னைக்கு ஆத்திர உழவா சாமியை பத்தி சொல்றது கிடையாது, சாப்பாட்டு முறையை பத்தி சொல்றது கிடையாது. ஒன்லி ஸ்கூலு ஸ்கூல், இந்த ஸ்கூல்ல போடலாமா அந்த ஸ்கூல்ல போடலாமா, இதே தான் நினைச்சு அந்த குழந்தைக்கு ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் அவன் இருக்கிறான் இருபது கிலோ, அவன் தூக்கின்னு போற புஸ்தகம் இருக்கிறது முப்பது கிலோ. அப்புறம் அவனுக்கு பேக் பெயின் வராம என்ன ஆகும்? ஆறு மணிக்கு எதனா மேக்ஸ் டியூஷனு, ஏழு மணிக்கு பிசிக்ஸ் டியூஷனு, எட்டு மணிக்கு வந்து கெமிஸ்ட்ரி டியூஷனு, எட்டே காலுக்கு ஸ்கூலு. அப்புறம் எங்கேருந்து சாப்பிடுவான், எங்கேருந்து பல் தேய்ப்பான்? பன்னெண்டு வயசு ஆனவனா பல்ல போய் ரூட் கேனால் பண்ணணும் அப்படிங்கிறான். ஏன்னா பல் தேய்க்கிறதுக்குள்ள நேரம் கிடையாது அவனுக்கு. பத்தாம் கிளாஸ் படிக்கிறான், என்னடான்னா சார் ஸ்கின் டாக்டர்கிட்ட போறான், ஏன் சொறி அழுக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. இப்படி எல்லாம் இருக்கும்போது குழந்தைகளுக்கு வியாதிகள் வர்றதுக்கு, பிரபஞ்சம் கெட்டு போறதுக்கு நம்ம ஆத்துல உள்ள பெரியவா தான் காரணம். அவ கரெக்டா அந்த குழந்தைகளுக்கு எஜுகேட் சாத்பரியங்களை சொல்லி கொடுக்காம, சரியான முறையில சாப்பாடு கொடுக்காம, பூஜைகள் புனஸ்காரம் சொல்லாம, தாத்தா பேரு பாட்டி பேரு அத்தை பேரெல்லாம் சொல்லி கொடுக்காம, நம்மளுக்கு குலதெய்வம் எங்க, அந்த குலதெய்வத்தை எப்படி ஒண்ணு குலதெய்வம்னா உடனே போகணும், பொங்கல் வைக்கணும், இல்லாட்டா ஆடு வெட்டணும். அதான் அதை எந்த மாசம் வெட்டணும், எப்போ வெட்டணும், யார் யாரை கூட்டுன்னு போய் வெட்டணும், அதெல்லாம் சொல்றது கிடையாது. சொல்றது கிடையாதுன்னா உடனே கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே தனியா டபுள் பெட்ரூம் வீடு ஒண்ணு பாத்துடுறாங்க. அவன் அத்தையை வந்து ஆண்டின்னு கூப்பிடுறான், சித்தப்பா வந்து அங்கிள்னு கூப்பிடுறான். அவன் என்ன, அவனுக்கு சித்தப்பா யாரு அத்தை யாருன்னே தெரியாது. என்ன அப்படியே பழக்கிடுறாங்க. ஏன்னா கல்யாணம் பண்ண உடனே முதல்ல கேட்கறா, சார் ஆபீஸுக்கும் பக்கத்துலேயே ஒரு டபுள் பெட்ரூம் இருக்கு, அதே நான் பாத்துடுறேன், கல்யாணம் பண்ணி சாமானை கொண்டு போய் நேரா அங்கேயே இறக்கிடுறேங்கிறா. அப்புறம் அந்த குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டினா எப்படி தெரியும்? வர மாட்டு பொண்ணுக்கு யார் சின்ன மாமியார் யாரு பெரிய மாமியார் ஒண்ணுமே தெரியாது. அவளுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், ஏடிஎம் கார்டு ஜிபே ரெண்டு தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. பிரபஞ்சம் கெட்டு போறதுக்கே காரணம் என்னன்னா, சுவாமிகள் சரியா ஆத்துல சாமி கும்பிடாது. கோவில்ல பார்த்தா கூட்டம் இருக்கும், வீட்டுல பார்த்தா சாமியே கும்பிட மாட்டாங்க. கேட்டாக்கா சார் வீட்டுல எங்க ஆத்துக்காரர் எழுந்துக்கிறது லேட் ஆகும், குழந்தைகள் எழுந்திருக்காது, லீவு, அதனால நான் மட்டும் எழுந்துட்டு கோவிலுக்கு வந்துட்டேன் சார். அந்த கோயிலுக்கு வரும்போது ஃப்ரீ ஹேர் விட்டு வராங்க. அந்த இந்த ஃப்ரீ ஹேர் விட்டு ஒரு ஆட்ட ஆட்டும் போது முடி கரெக்டா ஆத்துல பறந்து போய் சம்பால் மேல படுறது. எதுக்கு ஃப்ரீ ஹேர்? அதெல்லாம் ஃபாரின் கல்ச்சர், இது நம்ம கல்ச்சர் கிடையாது. அழகா கோயிலுக்கு வரும்போது தலையை வாரி பின்னிண்டு அதுல ஒரு நெத்தியில பொட்டு வச்சுட்டு பூ வச்சுன்னு வந்து பாருங்க, லட்சுமி கடாட்சமா இருக்கும், சுபிஷ்டமா இருக்கும். எல்லாரும் பண்ணுங்க. ஆடி மாசம் நல்ல மாசம் தான். ஆடி மாசம் உகந்த மாசம், லட்சுமிக்கு உகந்த மாசம். ஆடி மாசம் கரெக்டா கோயில் விடாம போய் தர்ப்பணத்தை பண்ணுங்க. டெய்லி கோயிலுக்கு போங்க. அடுத்தது பரிகார கோயில்கள்லாம் சொல்றேன். ஆடி மாசம் என்னென்ன ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். இது காஞ்சிபுரம் போங்கோ, திருமச்சூர் போங்கோ, வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க, முண்டக்கண்ணி அம்மன் கோயிலுக்கு போங்க, பச்சையம்மன் கோயிலுக்கு போங்க, எங்கெங்கெல்லாம் அம்மன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போங்க. கண்ணாடி வளையலை வாங்கி கொடுத்து அம்மனுக்கும் சுமங்கலிகளுக்கும் வாங்கி கொடுத்து நீங்கள் நல்லா தீர்க்காயுஷமா தீர்க்க சுமங்கலியா சுபிட்சமா ஆற்றுல எந்த விதமான ஒரு தொந்தரவு கூட இல்லாமல் சுபிட்சமா வாழணும். அதான் லோகா சமஸ்தா சர்வோ பவந்தோ.